ஏன்னா அவர் எப்போவுமே, நான் அடிக்கடி அவர்களை சொல்லுவேன், அண்ணா நீங்கள் வந்து ஒரு சுற்றுப்பயண சூறாவளிண்ணா அப்படின்னு. அவரை சுருக்கமாக சொன்னால் அப்படி தான் சொல்லணும். அவருடைய பயணமெல்லாம் ஒரு இளைஞனால கூட செய்ய முடியாது. அவ்வளவு தூரம் வந்து அவர் சுழன்று கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சுற்றுப்பயண சூறாவளியை இந்த கழகம் பெற்றதற்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரம்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு அவருடைய ஆற்றல். அது குறிப்பாக சமீபமாக தக் லைஃப்னு ஒரு படம் வந்துச்சு. ஆனால் உண்மையிலேயே அண்ணனோட லைஃப் தான் தக் லைஃப். இன்ஸ்டால வந்து சார் அவருடைய தக் லைஃப் பேஜ்னே ஒருத்தன் ஆரம்பிச்சிருக்காங்க. உள்ள அவருடைய பதில்கள், அவர் கேள்வி கேட்கறது, பத்திரிகையாளர் கேள்வி கேட்கறது, யாராவது அரசியல் விமர்சகர்கள் கேள்வி கேட்கறதுக்கு பதில் சொல்றது எல்லாத்தையும் ஒருத்தர் வந்து தக் லைஃப் பதில்கள்னே ஒரு பேஜ் ஆரம்பிச்சு அது பல லட்சம் ஷேர்களை வந்து பெற்றுட்டு இருக்கு. அதுலேயும் வந்து நான் அவரை அன்னைக்கு ஒரு நாள் ஃபோனில் பார்த்துட்டு சொன்னேன், அண்ணா நீங்கள் வந்து நம்ம கட்சியோட இப்போ சமீபத்தில் இஸ்ரேலில் வந்து பெரிய தாக்குதல்லாம் நடந்துச்சு இல்லைங்களா? அந்த தாக்குதல் என்ன ஒரு வேடிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த எதிரி நாட்டிலிருந்து ஏவுகணை வரும், அதை அவன் வீசிட்டே இருப்பான். இவங்க ஏவுகணையை போய் வீச மாட்டாங்க இஸ்ரேலிருந்து. ஆனால் அதுக்கு பதிலாக என்ன பண்ணாங்கன்னா, டிஃபென்ஸ் லான்ச்சர்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க எல்லையில். இது பேசாமல் அமைதியாக தான் இருக்கும். எதிரி நாட்டு ஏவுகணை எப்போ எங்கே வருதோ அது இந்த மண்ணையே தொடாமல் டிஃபென்ஸ் லான்ச்சர் போய் அடித்து அதை வந்து காலி பண்ணிடும். அப்படி திமுகவின் டிஃபென்ஸ் லான்ச்சர் தான் நம்முடைய PKS அவர்கள். அது குறிப்பாக அவருடைய துறையில் அவர் பெற்ற பெரிய வெற்றியை நான் கருதுறது கலைஞருடைய கனவை அவர் நிறைவேற்றினார். என்னன்னா, கோவில் பணம் கல்விக்கே என்ற தீர்ப்பை அவர் பெற்றதுதான். அதனால தான் வந்து ரஜினி சார் அன்னைக்கு ஒரு மேடையில் சொல்லிட்டு போனார், சூப்பர் ஸ்டார் அவர்கள், அவருக்கு இன்னொரு முகம் இருக்கு, அவர் டிஎம்கேவோட பாஷான்னாரு. அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, அது கூடவே இருக்கிறவங்களுக்கு அது நல்லா புரியும். ஸோ அப்படிப்பட்ட எங்கள் பேரன்பிற்குரிய அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவை சிறப்பிப்பதற்காக இந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற என்னுடைய அற்புத பெருமக்கள், குறிப்பாக கலை உலகில் நடிகர் சிவகுமார் அவர்களை என்று மார்க்கண்டேயன் அப்படிம்பாங்க. மார்க்கண்டேயன் 2 அப்படின்னா அது எங்களுடைய புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள் தான். அவரோட வந்து பேசி பழகும்போது அவருக்குள்ள இருக்கிற, அதாவது ஒரு திரை நடிகராக அவங்க எல்லாருக்குமே, நம்ம எல்லாருக்கும் பிடிச்சவர், எல்லாருக்கும் மகிழ்ச்சிக்குரியவர். இன்னும் சொல்லப்போனால் நான் ஏற்கனவே ஒரு மேடையில கூட பகிர்ந்திருக்கேன், அவரும் நானும் ஸ்கூல்மேட்ஸ், ஒன்றா படித்தவங்க இல்லை, ஒரே ஸ்கூலில் படித்தவங்க. ஸோ கோயம்புத்தூரில் சபர்பன் பள்ளியில் அவர் எனக்கு ரொம்ப வருஷத்துக்கு சீனியராக படித்தார். அப்புறம் அவர் வந்து பெரிய கதாநாயகனாக ஸ்கூலுக்கு எதிரில் தான் அவர் வீடு. ஸோ அப்போ அவர் வீட்டில் வந்து அவங்க கோயம்புத்தூருக்கு வருவார். நாங்களாம் அப்போ வந்து 9th 10th படிச்சுட்டு இருப்போம்னு நினைக்கிறேன். நாங்களாம் ஓடி போய் அவரை பார்க்கறதுக்காக அவர் வீட்டு வாசல் குவிஞ்சு நிற்போம், சின்ன சின்ன பசங்களாம். அப்போ அவர் வெளியில் வந்து காட்சி கொடுப்பாரு. நான்லாம் அந்த கேட்டு வெளியே கை விட்டு அவர் கை முடியெல்லாம் பிடிச்சி இழுத்துருக்கிறேன்.
இப்போ கூட உட்காந்து அவர் கை முடி தான் பார்த்துருக்கேன், இப்போ கருப்பாக இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு இளமையோட, ஒரு ஆற்றலோட, ஒரு துடிப்போட, இன்னும் அந்த அந்த கலை தாகத்தோடு இருக்கிறது இருக்குல்ல, அது வந்து மிகப்பெரிய அளவில் அவர்கிட்ட இருந்து என்னை போன்ற அடுத்த தலைமுறை திரைக்கலைஞர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் அது. அதை மட்டும் இல்லாமல் தந்தை பெரியாராக திரையில் தோன்றியதோடு இல்லாமல் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க தந்தை பெரியாரின் சீடனாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பெருமை என்றால் அது அவருக்கே உண்டான ஒரு தனித்துவம். ஸோ புரட்சி தமிழர் சத்யராஜ் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான தனித்துவமான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அதே போலவே இந்த விழாவை மேலும் சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய இலக்கிய பெருந்தகை, தன்னுடைய அற்புதமான பேச்சால் அது எப்படிப்பட்ட சோர்வான அரங்கமாக இருந்தாலும் அதை சிரிப்பு கடலில் மூழ்கி முத்தெடுக்கின்ற ஒரு ஆற்றல் பெற்ற இலக்கிய பெருந்தகை சண்முக வடிவேலு ஐயா அவர்கள். நான் வந்தவுடனே அவர்கிட்ட சொன்ன ஒரு வேண்டுகோள் வச்சேன், ஐயா இந்த டீச்சர் ஸ்டோரி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொல்லி. அது ரொம்ப பிரபலமான ஒன்றா இருந்தாலும் அதை வந்து அவருடைய வாய்மொழியிலே கேட்கும்போது அது இந்த அரங்கத்துக்கு தொடர்பு இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா ஆசிரியர்னாலே கலைஞர், கலைஞருடைய அந்த மிகப்பெரிய பயணத்தில் ஆசிரியர்களுக்காக அவர் செய்த பங்களிப்பு யாரும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஆசிரியர் போராட்டத்தை பற்றி அவர் ஒரு சுவையான ஒரு உரையாடல் கொடுத்துருப்பாரு. அடேங்கப்பா, வாழ்க்கையில் எவ்வளவு சோகம் இருந்தாலும் அந்த ஒரு 15 நிமிஷம் உரையாடலை கேட்டோம்னா அடடா இனி வாழ்ந்து பார்த்துருவோம்டா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை அந்த உரை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான உரையான்னு சொல்லி வந்தவொடனே சொன்னேன். ஸோ ஐயா அவர்களுக்கும் அதை போலவே இங்கே வரும்போது கூட சொன்னாங்க, இளைஞர்கள் வேற வேற பக்கம் போயிட்டு இருக்காங்கன்னு. இல்லை இல்லை, இளைஞர்கள் இளைய சக்தி இன்றும் என்றும் திமுகவின் பக்கம்தான் இருக்கிறது என்பதற்கு ஒரு அடையாளமாக இதோ மேடையிலேயே உங்க அற்புதமான சகோதரி திவ்யா சத்யராஜ் அவர்களுடைய வருகையே வந்து அதை பூர்த்தி பண்ணியிருக்கு. ஸோ அவங்களுக்கும் என்னுடைய அன்பான முதல் முறையாக நான் அவங்கள சந்திக்கிறேன். ஸோ நன்றிம்மா, வணக்கம்மா. ஸோ அவங்களுக்கும் நம்முடைய எல்லோரும் சார்பிலும் ஒரு பெரிய வரவேற்பு அவங்களுக்கு கொடுத்து வரவேற்கணும். ஸோ இந்த இளைய சக்தி தான் என்றைக்குமே கழகத்தினுடைய மிகப்பெரிய அடையாளமாக இருக்கும். நான் ஒரு அதே போல் என்னுடைய அன்புக்குரிய தமிழன் பிரசன்னா அவர்கள் சகோதரர், அதே போல் மதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி அவர்கள் என்ற அத்தனை மேடையில் அமர்ந்திருக்கிற பெருமக்கள், எதிர் அமர்ந்திருக்கிற பெருமக்கள் என்னோட அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். நான் ஏற்கனவே ஐயா முத்தமிழறிஞர் முதல்வர் கலைஞர் அவர்களுடைய